ஹாய் காய்ஸ், நாங்கள் நாவல் பழம் அறுக்க போன இடம்தான் ஆந்திர பிரதேசம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு போகிற வழியில் தான் நாங்கள் வந்து அறுத்துருக்கீங்க, சரிங்களா? மேலே உட்காந்து பாரு, குரங்கு மாதிரியே ஒருத்தன் இருக்கிறான் பாருங்க. மோசமான பையன். மேலே கீழே அறுத்து அறுத்து தலை மேலேயே போடுறான்.
ஏன்டா கீழே போடுற?
எவ்வளோ பழம் விழுந்துருக்கு தெரியுமா?
கீழே அதுக்குள்ளே விழுது, மெதுவாக தான் இருக்கிறேன்.
ஆனால் உண்மையாக ஒரு அஞ்சு ஆறுக்கு ஒரு ஆறு கிலோவுக்கு மேலே எடுத்துகிட்டு வந்தேன்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கே வந்து AP-ல் வந்து பார்த்திங்கன்னா பழம் ரேட்டு வந்து ரொம்ப கம்மி. எவ்வளோ ரேட்டுன்னா ஆக்சுவலாக கிலோ வந்து நூற்றி பத்து ரூபாயோ நூற்றி பதினஞ்சு ரூபாயோ தான் இருந்தது. சரி, அதெல்லாம் இல்லாமல் தோட்டத்திலே போய் தூந்தரலான்னு சொல்லிட்டு ஆள் இல்லாத இடத்துல போய் நேராக தூந்துட்டுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் சக்திவேலும் பிரவீனுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆளுக்கு மூணு கிலோ அறுத்தானுங்க பழம் மட்டும். நாம் கீழேருந்து பழத்தை மட்டும் வாங்கி வச்சுன்னு ஜாலியாக இருந்துச்சு, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்.
இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு நம்மளுது இப்படி தான் காய். நம்ம வீட்டான வரவங்களுக்கு போகிறவங்க நாம அறுத்து கொடுப்போங்க.